ஓட இன் ஃபார்முலால வந்து சமன்பாடு. இங்க எல்லாவை கேட்டாங்க ஏோட value கொடுத்தாங்க 1 3 5 Bோட value 2 3 அப்படி கொடுத்தாங்க. என்ன கேட்டாங்கன்னா A B அதுோட value என்னன்னு கேட்டாங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் இரண்டாவது என்னன்னா B A ஓட ஓகேவா? ஃபர்ஸ்ட் A B போடலாம். இப்போ A B என்ன அது ஏோட value பாதியோ Bோட value நம்ம மல்டிப்ளை பண்ணா பெருக்க

ஓகேவா அதுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ அதை போடுறோம் சின்ன பிராக்கெட் போட்டு ஒன்று இங்கே ரெண்டு அப்போ ஒன்று கமா ரெண்டு ஓகேவா அப்போ க்ளோஸ் பண்ணி போடணும் அடுத்தது ஒரு கமா போட்டுக்கணும் இப்போ ஒன்னோட இங்கே இருக்கிற நம்பர் இப்போ ஒன்னோட ஒன்று ரெண்டு போடாச்சு அடுத்து ஒன்னோட என்ன பண்ணனும் மூணு ஒன்று கமா மூணு க்ளோஸ் பண்ணி இப்போ ஒன்னோட சேர்த்து எழுதியாச்சு புரிஞ்சிச்சா இந்த இருக்க நாங்களா ஒவ்வொரு வாட்டி இந்த ரெண்டு வந்து மூணு ரெண்டு மூணு மூணு அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு முடிஞ்சுச்சா ஐதாய் ஒரு ஓபன் தவிர்க்கணும் அப்போ நம்ம என்ன பண்ணணும் ஒரு க்ளோஸ் ஒரு ஒரு ஓகேவா